ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஹேவிளம்பி ஆண்டு சித்திரை திருவாதிரையில் ராமானுசரின் ஆயிரமாவது ஆண்டு திருநக்ஷத்திரத்தை முன்னிட்டு வெளியிடப்பட்ட எத்திராசன் வாழி எத்திராசன் வாழி எனும் நூலில் பல மகா வித்வான்களால் ராமானுஜரின் வைபவம் மற்றும் அவரை பற்றின ஸ்தோத்திரங்களுக்கு அருளப்பட்ட விளக்க உரைகளையும் அனைவரும் அறிந்து கொள்ளும்படி Yenthai Ramanujamuni Kainkarya Sabha சார்பாக அடியார் குழாங்களுக்கு அர்ப்பணிக்கிறோம். ஸ்ரீ ஊவே மகாவித்வான் பெருமாள் கோயில் பிரதிவாதி பயங்கரம் அண்ணங்கராச்சாரியர் சுவாமி எழுதி அருளிய ஸ்ரீ ராமானுஜர் வைபவம். பிரம்மரக்ஷசு காட்டின ராமானுஜர் பெருமை. அக்காலத்தில் கச்சி நகர் மன்னனுடைய பெண் பிள்ளையை பிரம்மரக்ஷசு பிடிக்க அதற்கு ஒருபடியாலும் பரிகாரம் காணாமல் யாதவ பிரகாஷர் சிறந்த மந்திரவாதி என்று கேட்டு ராஜபுருஷர்கள் இவரிடம் வந்து செய்தி கூற, இவரும் அந்த பிரம்மரக்ஷஸை நான் போக சொன்னதாக சொல்லுங்கள் என்று நியமிக்க, அவர்களும் சென்று அப்படியே சொல்ல, நான் தான் அவனை போகச் சொன்னதாக சொல்லுங்கள் என்று பிரம்மரக்ஷசு திரஸ்காரமாக சொல்லிவிட, அது உணர்ந்த யாதவர் சீற்றம் கொண்டு பிரம்மரக்ஷசு அருகில் நின்று முஷ்டிப்பிக்க, பிரம்மரக்ஷசும் முடக்கின காலை நீட்டி, அடே யாதவா, நீ ஜபிக்கிற மந்திரம் நான் அறியேனோ என்று அந்த மந்திரத்தையும் சொல்லி, அப்பா உன் பிறப்பு வரலாறு நான் சொல்லுகிறேன் கேளாய். நீ மதுராந்தகத்து ஏரிக்கரையிலே இருப்பதொரு புற்றிலே ஒரு உடும்பையாயிருந்தாய். கோயில் ஸ்ரீ வைஷ்ணவர்கள் திருமலைக்கு எழுந்தருளும்போது அங்கே நீராடி அமுது செய்கிற விடத்திலே சிந்தின பிரசாதத்தையும் தீர்த்தத்தையும் நீ உட்கொள்ள பெற்றாய். அதனால் வித்வானான ஜன்மம் பெற்றனை. நானோ முற்பிறப்பில் அந்தணனாயிருந்து அரிய பெரிய வேள்வி நிகழ்த்தினவன். உன் மந்திரத்திற்கா நான் போவேன்? உன் பக்கலில் வீற்றிருக்கின்ற ஆதிசேஷ அம்சமான இளையாழ்வார் போகச் சொன்னால் போவேன் அத்தனை என்று சொல்லிற்று. அது கேட்ட யாதவர் முகத்தில் தேசு குன்றி இளையாழ்வாரை நோக்கி, நீர்தாம் போக சொல்லும் என்று கூற, அப்படியே சுவாமி நியமிக்க, உமது திருவடி தாமரைகளை என் தலை மீது வைத்தாலொழிய போவேன் அல்லேன் என்று சொல்லி, அப்படியே சுவாமி திருவடிகளை சிரமேற்கொண்டு மகிழ்ச்சி எய்தி தண்டனிட்டு, இதோ போகிறேன் என்று சொல்லிக்கொண்டே போனமைக்கு ஓர் அடையாளங்காட்டி போயற்றது. யாதவரும் இளையாழ்வாரை மிகவும் புகழ்ந்து கொண்டாடிக்கொண்டே மடம் சென்று சேர்ந்தார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.